சென்னை அமைந்தகரை மேத்தா நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் உரிமையாளர் சர்புதீன். இவர் கடந்த ஒன்றாம் தேதி அமைந்தகரை போலீசில் பதினைந்து வயது சிறுமி இறந்து போனது தொடர்பாக புகார் அளித்தார். அதன்படி சந்தேக மரணம் பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இறந்து போனவர் பதினைந்து வயது சிறுமி. அவரது சொந்த ஊர் தஞ்சாவூர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள முகமது நிசாந்த் என்பவரின் குழந்தை பராமரிப்பாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். இறந்து போன சிறுமியின் உடலில் காயங்கள் இருப்பது தெரிய வந்தது. எனவே முகமது நிசாந்த் மற்றும் அவரது மனைவி நிவேதா என்கின்ற நாசியா மற்றும் நண்பர்கள் லோகேஷ் மற்றும் அவரது மனைவி ஜெயசக்தி, வீட்டு வேலைக்கார பெண் மகேஸ்வரி, முகமது நிசாந்தின் சகோதரி சீமா பேகம் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்கள் கடந்த மூன்று மாதங்களாக சிறுமியை அடிக்கடி சித்திரவதை செய்தும் துன்புறுத்தியும் வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சிறுமியை தாக்கியதில் அவர் இறந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதன் பேரில் சந்தேக மரண வழக்கு, கொலை வழக்கு மற்றும் போக்சோ சட்ட பிரிவுகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.